அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு சென்று விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களின் உற்ற தோழர்களான சஹாபாக்களின் காலமும் முடிந்து போய்விட்டன. அதன் பின்னர் முஸ்லிம்களுக்கிடையே மாபெரும் மார்க்க மேதை ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பெயர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ். இவர் மதீனா நகரில் குரான், நபிமொழி தொடர்பான பாடங்களை நடாத்தி கொண்டிருந்தார். தொலை தூரத்திலிருந்தெல்லாம் மாணவர்கள் இவரிடம் கல்வி பயில வந்து கொண்டிருந்தனர். ஒரு நாள் இவர் பாடம் நடாத்தி கொண்டிருந்தார். அப்போது வகுப்பில் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த மாணவன் ஒருவரும் அமர்ந்திருந்தார். அம்மாணவர் பெயர் எஹ்யா. இவர் மார்க்க கல்வியில் மிகவும் ஆர்வம் கொண்டவராக இருந்தார். ஆகவேதான் வெகு தொலைவிலிருந்து வந்த இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களிடம் கல்வி பயின்று வந்தார். பாடம் நடந்து கொண்டிருக்கும் போது எங்கிருந்தோ யானை யானை என்று பெரும் குரலோசை கேட்டது. அரபு நாட்டில் யானை கிடையாது. அங்குள்ள மக்களுக்கு இது ஒரு அதிசயமாகவே இருந்தது. ஓசை கேட்டதும் வகுப்பிலிருந்த அனைத்து மாணவர்களும் வகுப்பை விட்டு வெளியே ஓடி வந்து யானையை வேடிக்கை பார்த்த வண்ணமாக இருந்தனர். ஆனால் யஹியா மட்டும் தனது இடத்திலேயே அமர்ந்திருந்தார். இதை உற்று கவனித்த ஆசிரியர் எஹ்யாவை பார்த்து, மகனே எஹ்யா, உனது நாடான ஸ்பெயினிலும் யானை கிடையாதே, நீ ஏன் பார்க்க போகவில்லை? நீயும் போய் யானையை பார்த்து விட்டு வா என கூறினார். அதற்கு ஐயா, அருமை ஆசிரியர் அவர்களே, நான் எனது நாட்டை விட்டு தங்களிடம் கல்வி பயில வந்திருக்கிறேன். தங்களோடு இருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். யானையை பார்ப்பதற்கென்று அத்தனை தூரத்திலிருந்து நான் இங்கு வரவில்லை என்று பதில் கூறினார். தன் அருமை மா மாணவனின் இந்த வார்த்தையை கேட்டு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். எஹ்யாவுக்கென இறைவனிடமும் பிரார்த்தித்தார். மேலும் நீ மிகவும் அறிவு நுட்பமுள்ள பிள்ளை என்று பாராட்டினார். இந்த அமுத வாக்குகளை அல்லாஹ் ஒப்புக்கொள்ளும் அளவுக்கு ஆசிரியர் மனமுவந்து கூறினார். மாஷா அல்லாஹ். இதன் பயனாக பிற்காலத்தில் எஹ்யா ஸ்பெயின் நாட்டிலேயே மதிநுட்பமுள்ள அறிஞராகவும் ஆலிமாகவும் திகழ்ந்தார். நன்றி.